Hi police, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு eighth P D F release பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு eighth P D F payment link அந்த பேஜ் தான் உங்களுக்கு நான் இப்போ டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு எயித் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுன்றது நல்லாவே தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ண போறீங்க, இங்கே உங்களுடைய ஸ்டாண்டர்டை செலக்ட் பண்ண போறீங்க. இந்த இடத்துல நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் வேணுமோ, சிக்ஸ்த் வேணும்னா சிக்ஸ்த்து, செவன்த் வேணும்னா செவன்த், எயித் வேணும்னா எயித்து. ஸோ அந்த ஸ்டாண்டர்டை சூஸ் பண்ணிட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணிட்டு உங்கள் நேம், உங்கள் மெயில் ஐடி, உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான லிங்க் கொடுத்துருவாங்க. லிங்க்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா கைஸ்? ஸோ இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தயவு செஞ்சு அந்த கமெண்ட் செக்ஷன்ஸில் போயிட்டு மறுபடியும் எல்லாருமே எனக்கு அந்த பிடிஎஃப் சென்ட் பண்ணுறீங்களா? ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு பிடிஎஃப். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கேள்விகள் இருக்கு. ஒரு கேள்விக்கு ஒரு ரூபான்னு கூட இது கணக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது திருப்பியுமே கமெண்ட் செக்ஷன்ஸ்ல பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அது வந்து நம்மளா காசு கொடுத்தோம்னா தான் கண்டிப்பாக அந்த பிடிஎஃப் முழுசா படிக்கணுன்ற ஒரு எண்ணமே வரும். அதனால தயவு செஞ்சு ஒரு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் செலவு பண்ணி அதை இது பண்ணுங்க. திருப்பி போயிட்டு இன்னொருத்தர்கிட்ட நீங்க கேட்டு அவங்க தருவேன்னு தந்தாங்கன்னா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அவங்க நான் தரமாட்டேன்னு ஒரு மாதிரி சொன்னா கூட என்னடா இது நம்ம கூடவே இருக்காங்க, ஒரு உலகத்துல ஒரு ஹெல்ப் பண்ணலன்ற ஒரு மைண்ட், அந்த ஒரு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு டெண்டன்சி அது வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி விட்டுரும் ஒரு மாதிரி ராங் இம்ப்ரெஷனை. ஸோ அது மாதிரி யோசிச்சு பார்த்து நல்லபடியா பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ நல்லபடியா டவுன்லோட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எயித்தை முடிச்சிடுங்க. நைன்த்து டென்த்தை கூடிய சீக்கிரத்தில் சென்ட் பண்றோம். Thank you.